Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, ரைஸ் கூட சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி காம்பினேஷனில் வந்து புதினா கொத்தமல்லி துவையல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து செஞ்சு காமிக்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோக்குள்ளே போய் தேவையான இன்க்ரீடியன்ஸை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். வெங்காயம், புளி, காஞ்ச மிளகாய், தேங்காய், உளுத்தம்பருப்பு, கடலம்பருப்பு, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், பூண்டு, பெருங்காயத்தூள். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த கப்பால் இப்போ வந்து ஒரு கப் வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த chatni ரொம்ப சூப்பராக இருக்கும், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து காரத்துக்கு தகுந்தாற் போல் வந்து நம்ம வந்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பச்சை மிளகாவும் ஆட் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்தாற் மேலே நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வறுத்து வச்சுட்டோம். அதையும் வந்து வேறு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதே கடாயில் வந்து மறுபடியும் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட வந்து அப்போதைக்கு வந்து இந்த இவ்வளோ தான் பூண்டு இருந்ததுனால நாங்கள் இவ்வளோ தான் பூண்டு ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து முழுசாக ஒரு பூண்டு வரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதோட ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து புதினா ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் இந்த அளவுக்கு புதினா எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கையளவு கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கோம். அதையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இப்போ வந்து ஏற்கனவே நம்ம காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பச்சை மிளகாய் வந்து ஒரு நாலு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்தால் போல் பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம டிஃப்ரெண்ட்டாக அரைக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு கப்பை எடுத்துருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. துருவின தேங்காய். இப்போ வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது chatni. நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து அதே மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து வறுத்து வச்சுருக்கோம் தெரியுங்களா, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா. அதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சிக்குவோம் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இதே ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துருக்கோங்க இல்லையா. இப்போ வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா புதினா கொத்தமல்லி, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சிட்டோம். கொஞ்சம் கொர கொரன்னு, ரொம்ப வந்து நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் மீடியம் சைஸ் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி, ரைஸ் கூட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதே கடாயில் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் பிடிக்குன்னா நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம வேறு எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டியாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், தூளாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம். பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சது ஒரு கை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சட்னியில் தாளித்து கொட்டியாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். ஆனால் வந்து டிஃப் டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கும். ரொம்ப chatni வந்து இந்த சட்னியை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த chatni ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. தோசை, இட்லி, சப்பாத்தி, ரைஸ் கூட சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கும். நமக்கு டேஸ்ட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெகுலராக அரைக்கிற chatni மாதிரி இருக்காது. நாங்கள் தோசையோடு ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.